எழுந்துரா டேய், எழுந்து.
சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா.
Good morning.
பிடித்து மின்மினி பிடித்து கண்களில் பதித்து கண்களில் பதித்து கண்மணி கண் பறித்தான்.
உங்களுக்கும் குட் மார்னிங். ஐயோ,
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக.
அப்படிலாம் நீங்க பாக்காதீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. நானும் எத்தனையோ கண்ட்ரிக்கு போய் எவ்வளவு ஸ்டாச்சுகளை வாங்கி என் பேலஸ் அடுக்கி வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
அப்படியே திருக்கி ஒண்ணுண்டா செய்யுங்க, சிறப்பா செய்யண்டா
மச்சான், புரட்டி எடுக்கண்டா அவள.
இப்போல்லாம் ஜிம்மில் ஒர்க் அவுட் நடக்கான்னு தெரில, ஆனால் ஃபோட்டோ ஷூட் மட்டும் நல்லாவே நடக்கு. இவங்கெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது 5 நிமிஷம், ஆனால் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது 1 மணி நேரம். அந்த 1 மணி நேரத்தில் அந்த ஒரு வாரத்துக்கு தேவையான ரீல்ஸை அதுலேயே எடுத்து முடிச்சிருவாங்க.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
சூப்பர் சீன்றி, இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்தை அங்க துவைக்கிற பாருங்க, வேற இடத்துல வச்சு துவை பாருங்க.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பாத்துருந்தேன். என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
பாக்குறதையும் பாத்துட்டு.
நான் எதனால் இவாளை மீன் மீனுன்னு சொல்கிறேனே உங்களுக்கு இப்போ மட்டும் புரியுதா? இவன் வந்து மீன் குத்திருக்கா, அதுவும் குத்த வேண்டிய இடத்த பாருங்க, எந்த இடத்துல குத்திருக்கா. அந்த இடம் தான் மோசமான இடம் தான். மற்றபடி அந்த மீன் வந்து உண்மையாகவே நல்லா தான் இருக்குது.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா சண்டை முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா. அதை நம்பி ஏமாந்துடக்கூடாது, தெரியுதா?
What is your hidden டேலண்ட்னு போட்டிருக்கு. உன்னுடைய டேலண்டே இது கிடையாது. உன்னுடைய டேலண்ட் என்னென்னா நைட்டி போட்டு உள்ள ப்ரா போடாமல் நடக்கிறது, அது இல்லாமல் ப்ரா போட்டால் எல்லாத்தையும் காமிக்கிற மாதிரி நடக்கிறது. உன்னோட டேலண்ட்டை காமிக்கிறது மட்டும்தான், இதுதான் உன்னோட டேலண்ட்டு.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
யார் அந்த பொண்ணு?
சக்கரையால செஞ்சவடு பசி தீக்க வந்தவடு.
நான் வந்து அந்த மலையை மட்டும்தான் பார்த்தேன், அந்த பொண்ணை பார்க்கவே பார்க்கல. அந்த மலையோட அழகை மட்டும்தான் பார்த்தேன், அந்த பொண்ணோட அழகை பார்க்கவே பார்க்கல அப்படின்னு சொல்கிறோம் மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அதில் மலை இருக்கானே பாதி பேருக்கு தெரிஞ்சுக்காது. ஏன்னா நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக அங்கே தானே இருந்திருக்கோம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். பின்னாடி தெரிய வேணா, நீ நடைய கொஞ்சம் கட்டு.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
எதை சொல்ற?
நான் ரொம்ப கோபக்காரி, நீ சுத்துற ஒரு மாதிரி. ஆடிக்காரி ஏறி நான் போக போறேன் சாரி.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Please sir, போடுங்க சார். ரெடி 1.
நான் ரொம்ப கோபக்காரி, நீ சுத்துற ஒரு மாதிரி. ஆடிக்காரி ஏறி நான் போக போறேன் சாரி.
ரீசெண்டாக ஒரு செத்து போன சாங் வந்து செம்ம ட்ரெண்டிங் ஆச்சு. அதுவும் வந்து ஓனக் பண்ணிக்க ஆச்சு தெரியுமா, அதுலேருந்து தான் செம்ம ட்ரெண்டிங் ஆச்சு. அதை கம்பேர் பண்ணால் இது வந்து எவ்வளோ பெட்டர்ப்பா. இதில் வந்து கடைசியில் 2 2 TT ரீன்னு முடியுது. ஆனால் இதில் அந்த வாய்ஸ் இருக்கு தெரியுமா, லேடிஸ் வாய்ஸு, அதான் இதில் ஹைலைட்ஸு செம்மையாக இருக்குது.
அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். பின்னாடி தெரிய வேணா, நீ நடைய கொஞ்சம் கட்டு.
நைஸ்.
பம்பாய் இப்போ மும்பாய் ஆகி போனது, சின்ன ரம்பாய் இப்போ தெம்பாய் என்ன மேயுதே.
தம்பி ஆ உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
நம்ம ஊர் பொண்ணுங்கள்லாம் நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் ரீல்ஸே பண்ண மாட்டாங்க நடு ரோட்டில் நின்று. ஆனால் ஃபாரின் போனால் கை கால்லாம் தானாலே போகும் போல் Reels பண்ணு Reels பண்ணு சொல்லி. அது இல்லாமல் இவங்களாம் ஏமா ஃபாரினில் தைரியமாக Reels பண்ணுறாங்க? ஏன்னா தெரிஞ்சாலும் எவனும் இருக்க மாட்டான், அதனால தான்.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
ரெண்டு அதில் நித்தம் வேணும் யுத்தம் மூணு.
ஒண்ணு சொல்லிக்க, நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரியான சாங்லாம் நம்ம நார்மலாக கேட்கும்போது ஒரு நார்மல் சாங் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவளை மாதிரி பொண்ணுங்கள்லாம் Reels பண்ணும்போது அந்த சாங்கில் உள்ள வரிகள்லாம் நல்லா படித்து பாருங்கள். வரிலாம் டபுள் மீனிங்காக தான் இருக்குது. இவா பண்ணுறா கண்டிப்பாக டபுள் மீனிங் இல்லாமலேயா இருக்கும்.
என்ன சொல்லுவ?
கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா? நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
ஏயில போவான் தூக்குனாச்சுன்னா சொல்ல நல்ல நொங்கு சீரு அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
நான் வந்து ஒன்றே ஒன்று தான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். உனக்கெல்லாம் அவன் தேவையே இல்லை, அவன் குடிக்கிறான், அது இல்லாமல் இவன் வந்து புள்ளிங்க வேறு, கண்டிப்பாக கஞ்சாவும் அடிப்பான். அன்னைக்கு அந்த பொண்ணை நடு ரோட்டில் வச்சு கிஸ் அடிக்கிறான். அதுவும் சம போதை. முதல்ல சண்டை போடுறான், அந்த பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டு கிஸ் அடிக்கிறான். அதுவும் அவனை சுற்றி ஆள் போயிட்டே இருக்குது, அப்போ கூட நடு ரோட்லேருந்து கிஸ் அடிக்கிறான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
வளையப்புறா
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதா அதெல்லாம் நான் பாக்குறது இல்லையம்மா.
நம்மளாம் டிஷர்ட்டோட இருக்கும்போது யார்கிட்ட வீடியோ எடுத்தாலே கொஞ்சம் வெக்கமாக இருக்கும், ஏன்டா வீடியோ எடுக்கணும். ஆனால் இதெல்லாம் எப்படி தான் பிட்டு படத்தில் நடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் எப்படி தான் ஜாலியாக சுற்றுதோ தெரில.
இப்போ யாரை சப்போர்ட் வெளியே போற சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தடிகளை எச்சில கிடைக்காம சொன்னாய் வெறிநாய் கை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப சொல்லு, சோரா சுரணையா சோறு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.